உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ
Youtube சப்போர்ட் சென்டரை நீங்கள் எப்படி தொடர்பு கொள்வது, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணோன்னே லெஃப்ட் சைடில் my channel click பண்ணுங்கள். தென் வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள். இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹெல்ப் அண்ட் ஃபீட்பேக்னு இருக்கும். இதையும் கிளிக் பண்ணலாம். இல்லைன்னா ட்ராக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா ஹெல்ப்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணலாம். இதை கிளிக் பண்ணிட்டு அந்த இமெயில் பண்ணாலும் இமெயில் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிட்டு சேம் உங்களுக்கு என்ன தகவல் தேவைன்னு நினைக்கிறீங்களோ, இப்போ சப்போஸ் காப்பி ரைட்டட் கண்டென்ட் இஷ்யூ ஏதாவது இருந்தால் அப்படின்னா அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய இமெயில் ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். சேனலோட யூஆர்எலும் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். நீங்கள் என்ன தகவல் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை சொல்லிவிட்டு இங்கே இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணிவிடுங்க. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து மெயில் பண்ணுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த், ஆன்லைன் தமிழ். நன்றி.